அண்ணா வணக்கம். நான் நான் தினேஷ் பேசுறேன் சேலம்லேருந்து.
வணக்கம்.
அண்ணா இது அந்த நம்ம கரன்சி நோட்டில் அந்த செவன் எயிட் சிக்ஸ் வந்தால் நமக்கு அதிர்ஷ்டம் சொல்லியிருந்தீங்கண்ணா. அது வந்து கடைசியில் அந்த செவன் எயிட் சிக்ஸ் வர வந்தால் நல்லதுங்களா, இல்லை நடுவில்?
ஆமா, கடைசியில் வந்தாலும் சரி, முன்னாடி வந்தாலும் பரவாயில்ல, அதனால தப்பு கிடையாது. வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம்.
அந்த நோட்டு சரி.
அத்தர் பூசி வச்சுக்கலாம், கற்பூரம் பூசி, அது வந்து வாசனையா வந்து இருக்கணும். நீங்க அத்தர் பூசி வச்சீங்கன்னா அது மனமா இருக்கும் இல்லையா? நீங்க ஒரு செவன் எயிட் சிக்ஸ் நோட்டு வச்சுட்டு அதுல அத்தர் பூசி வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
அல்லது வந்து ஏதோ ஒரு சென்ட் அடிச்சு வச்சீங்கன்னா கூட நல்லா இருக்கும்.
ம்.
அல்லது அதுல ஏதாவது உங்களுக்கு பணத்துக்கு உண்டான சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னா பணத்துக்கு பண அதிர்ஷ்டத்துக்கு நிறைய குறியீடுகள் நம்ம கொடுத்துருக்கீங்க, ஏற்கனவே நிறைய கிளாஸ் படிச்சிருப்பீங்க இல்லையா?
ம். ஆமாம்.
அதுல அந்த சிம்பிள்லாம் கூட அதுல வந்து போட்டு வைக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
அதெல்லாமே நல்லதுதான். அடிக்கடி பாக்குற மாதிரி கண்ணாடி மாதிரி போட்டு வச்சிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த இங்க பாருங்க, இது வந்து ஒரு நோட்டு, இது என் கண்ணு முன்னாடியே தான் இருக்கும். இந்த இதுல எவ்வளவு இதுன்னு பாருங்க.
அண்ணா இது பணத்தை ஈர்க்கிறதுக்கான சிம்பல் அண்ணா.
ஆ.
ஆஹ் செவன் எயிட் சிக்ஸா?
ஆமாங்கண்ணா.
இந்த இது என் கண்ணு முன்னாடியே தான் இருக்கும். அது கண்ணாடியில வச்சிருப்பேன் நான் எப்பவுமே.
ஓ ஓகேண்ணா, அது கண்டிப்பாக நானும் செஞ்சு வைக்கிறேன்.
புரியுதுங்களா? இப்ப இந்த மாதிரி இப்ப இது பாருங்க, இப்ப இதை நீங்க பயன்படுத்தலாம். அது ஒரு செல்வ வளத்தை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். அடுத்த கட்ட வளர்ச்சி அடையிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும்.
ஓகேங்கண்ணா.
எல்லாருமே நீங்க பயன்படுத்திக்கலாம்.
நன்றிங்கண்ணா, கண்டிப்பாக செய்கிறேங்கண்ணா.
நன்றி.
சார் இந்த அத்தர் சொல்றீங்களா, அது எங்கேங்க சார் கிடைக்கும்?
அத்தர் வேணும்னா சொல்லுங்க சார், நான் இது பண்ணி தர்றேன். சாண்டல் அத்தர் இருக்கு, சாண்டல் அத்தர் பயன்படுத்தலாம், ரொம்ப சிறப்பா இருக்கும். சாண்டல் அத்தர் இருக்கு.
சரி சார்.
ஒன் எயிட்டி ருபீஸ் வரும் சார். ஒரு ரோல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் எயிட்டி ருபீஸ் வரும் ஒரு ரோல். இந்த இந்த சைஸ் இருக்கும், நான் காமிக்கிறேன். அது ஒன் எயிட்டி ருபீஸ் வரும். நல்லா இருக்கும் சார், ரொம்ப சிறப்பா இருக்கும். நான் அதை பயன்படுத்துறேன். நான் சில பூஜைகளுக்கெல்லாம் அதுதான் பயன்படுத்துறேன்.
நம்ம அட்ரஸ் உங்களுக்கு அட்ரஸ் போட்டு விட்டா அமௌண்ட் அனுப்பிச்சு அதில் போட்டு அனுப்பிச்சி
ஆஹ் அனுப்பிச்சிருவோம், உங்க அட்ரஸ்க்கே அனுப்பிச்சிருவோம், அட்ரஸ்க்கே அனுப்பிச்சிருவோம், அட்ரஸ்க்கே அனுப்பிச்சிருவோம்.
Okay, thank you.
வேற ஏதாவது பொருள் வாங்கும்போது அனுப்பிச்சோம்னா அந்த கொரியர் சார்ஜ் வராது. இல்லாட்டி அந்த கொரியர் சார்ஜ் வருங்க, ஏன்னா ஒரு எயிட்டி ருபீஸ் வரும் அது அடிஷ்னலா பாத்துக்கணும்.
அது ஒன்றும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை சார்.
மத்த ஏதாவது பொருள் வாங்கினோம்னா இல்ல சொல்றேன் சார். ஏன்னா இப்போ ஒன் எயிட்டி ஒன் எயிட்டி ருபீஸ் அது கிடைக்கும் சார்.
ஏன்னா உங்ககிட்ட சுத்தமாக கிடைக்கும் இல்லையா?
ஒரிஜினல் தான், ஒரிஜினல் தான். நான் பயன்படுத்துறேன் சார், நான் பயன்படுத்துறதா நான் சொல்றேன்.
ஒரிஜினல். ஓகே
இப்ப நீங்க ஒரு செவன் எயிட் சிக்ஸ் நோட்டு சொன்னாரு, நான் பயன்படுத்துறேன் அதனால சொல்றேன்.
Okay sir.
Okay, முன்னாடி வந்தாலும் பரவாயில்ல, பின்னாடி வந்தாலும் பரவாயில்ல. இப்ப நான் ஏதாவது சொல்லிட்டு போனேன்னா அந்த மாதிரி நினைப்பாங்களோ இல்லையா ஒரு சிலர், அவர் பாட்டுக்கு சார் ஏதாவது சொல்லிட்டு போயிறாரு அந்த மாதிரி கூட நினைப்பாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நம்ம ஆளுங்க கொஞ்சம் விஞ்ஞானிகளா இல்லையா?
ம் ஆமாங்க
அதனால நம்மளே காமிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வரைஞ்சுதான் வச்சிருக்கோம், ஒரிஜினல் நோட்டு தான், அதுலயே வரைஞ்சு வச்சிருக்கோம். அந்த மாதிரி
சார். அந்த வர்ற நேம் எல்லா நோட்லேயும் வரைஞ்சி வைக்கலாமா, இல்லை அந்த அந்த எழுத்து வர்ற இதில் தான் வரைஞ்சி வைக்கணும்?
எழுத்து வர்றதுல வரைஞ்சு வைக்கலாம். நீங்க சப்போஸ் எதுவுமே கிடைக்கலன்னா சாதாரணமா ஒரு நோட்ல கூட அந்த குறியீடு வந்து பாத்தீங்கன்னா போட்டு வைக்கலாம், நல்லதுதான்.
போட்டு.
செவன் எயிட் சிக்ஸ் போட்டு வைக்கலாம், அல்லது செவன் எயிட் சிக்ஸ் கூட நீங்க அதுல எழுதி வைக்கலாம், நல்லதுதான். செவன் எயிட் சிக்ஸ்
ஸ்டார்டிங் எண்டுல தான் வரணுமா குருஜி? நடுவுல இருக்கிற டிஜிட்ஸ்ல நான் பார்த்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு என்கிட்ட இருக்கு.
மனசுதான் மேடம், மனசுதான் மேடம், மனசுதான் எல்லாத்துக்குமே காரணம். இருந்தாலும் அந்த செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்லயே இல்ல வந்துச்சுன்னா நல்லது.
ஓகே.
ஓகே,
அண்ணா இது கலர் ஜெராக்ஸ் கூட எடுத்துக்கலாம்ல?
அதை எடுக்க எடுக்க கூடாது மேடம். கலர் ஜெராக்ஸ்
ஆமா, அது மாதிரி கிடைக்கிறது இப்போ கிஃப்ட் பண்றதுக்கு அந்த மாதிரி எல்லாம் ஏஞ்சல் நம்பர்ஸ் இந்த மாதிரி நம்ம செவன் எயிட் சிக்ஸ் எல்லாம் போட்டு கிடைக்குது. பட் அது ஒரிஜினல் இருக்காதே, அதுக்கு எஃபெக்ட் இருக்காதே.
ஒரிஜினலா இருக்கு, எஃபெக்ட் இருக்காது. அதுதான் விஷயம்.
ம்.
நீங்க கலர் ஜெராக்ஸ் வேண்டாம். நீங்க கூடுமான வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, ஏதோ ஒரு நோட்டை நீங்க எதிர்பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கிடைக்கும் சார். எதிர்பார்த்துட்டே இருந்தீங்கன்னா கிடைக்கும்.
ஆனா கொஞ்சம் சிம்பிள்ஸ் கொஞ்சம் சொல்லி கொடுங்களேன்னா. இப்ப காமிச்சிங்களா அந்த ரூபா நோட்ல சிம்பிள்?
அது பண்ணித்தரேன் பண்ணித்தரேன். ஃபியூச்சர்ல கிளாஸ் வரும் மேடம் கண்டிப்பா. நான் அது ஒரே டைம்ல சொல்ல முடியாது. கண்டிப்பா கிளாஸ் வரும், நான் அவசியம் நான் எடுக்கிறேன்.
ஓகேண்ணா.
நீங்க அனுப்பிச்ச சந்தனத்தை ரொம்ப சூப்பரா இருக்கு சார். யூஸ் பண்ணிட்டு வரேன்.
ஆமாங்க சார் வாங்கியிருக்கு.
ம்.
ஆமா சார் வாங்கியிருக்காரு.
அந்த அத்தர் வந்து நம்ம உடம்புலயும் பூசிக்கிறதாங்க சார்? அடிக்கிறதா?
நோட் ஆ உடம்புலயே பூசிக்கலாம், நல்லதான். உடம்புல பூசிக்கலாம், லைட்டா தடவிக்கலாம். ஒரிஜினலா இருக்கணும்.
ஓகே.
ஒரிஜினலா இருந்தா நல்லது. இந்த இது பாத்தீங்களா, இது ஒரு Seven eight six.
ஓகே. ம், ம்.
ஓகே.
அத்தர் வந்து நூத்தி எண்பது சார்.
ஆமா நூத்தி எண்பதுங்க.
அது இல்லாமல் கொரியர் சார்ஜ் வந்து எண்பது ரூபா.
ஆ கொரியர் சார்ஜ் வரும். கொரியர் சார்ஜ் ஒரு எயிட்டி ருபீஸ் வரும். டூ சிக்ஸ்டி ருபீஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா வந்துடும். அது போக மற்ற பொருளெல்லாம் அடிச்சிட்டிங்கன்னா, மற்ற பொருள் ஏதாவது ஆர்டர் பண்ணும்போது மொத்தமா வரும்போது ஈஸியா இருக்கும் சார் உங்களுக்கு. அது எனக்கும் பெருசா இது பண்ணாது.
அதுதான்.
இல்லாட்டி இண்டிவிஜுவலா
வேற என்ன சார் பொருள்? ஓ
அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை.
வேற என்ன பொருள் இருக்குங்க ஜி?
நான் அதை அனுப்பிச்சு விட்றேங்க மேடம். என்னென்ன பொருள் இருக்கோ நான் எல்லாமே அனுப்பிச்சு விட்றேன். அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணி.
சரி. Okay Ji. Okay. அ நீங்க வந்து இப்போ ஒயிட் ஷீட் வந்து அந்த மாரி ஊதிட்டு சுத்த சுத்திகரிக்கணும்னு சொன்னீங்க இல்லையா? அந்த மாரி நம்ம புதுசா ஒரு பேக்கோ, பர்ஸோ வாங்குனா கூட அந்த மாரி சொல்லிட்டு சுத்திகரிக்கலாம்.
ஆமாங்க. ஆ பண்ணலாம் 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 பண்ணலாம்.
Okay.
சுத்திகரிக்கலாம். மந்திரம் சொல்லி சுத்திகரிச்சீங்கன்னா போதும், நல்லா இருக்கும், சிறப்பா நல்லது.
Thank you, thank you. Thank you, thank you Ji.
ஒரு பொருளை சுத்திகரிக்கிறனா நீங்க மந்திரம் சொல்லலாம். இப்ப சப்போஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா ஒரு ஊதுபத்தி மட்டும் சும்மா எல்லாம் அந்த பொருளுக்கு காமிச்சிங்கன்னா கூட போதும். ஒரு புதுசா ஒரு பர்ஸ் வாங்குறீங்க, ஒரு ஊதுபத்தி மட்டும் அதுல காமிச்சு விட்டீங்கன்னா போதும், அதுவே சுத்தி ஆயிரும். ஊதுபத்தி காமிக்கலாம், அந்த பச்சை கற்பூரம் எல்லாம் போட்டு கொஞ்சம் இது பண்ணி வைக்கலாம், அந்த சுத்திகரிப்பாயிரும்.
Thank you, thank you Ji.
Sir சொல்லுங்க.
குருஜி, உங்க வீ உங்க வீடியோஸ்ல ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா அந்த வளையம் சொல்லியிருந்தீங்க, பாம்பு மாதிரி ஒரு வளையம்.
ம்
ஆஹ் அது அது உங்ககிட்ட இருக்குங்களா ஜி?
எனக்கு அதை எந்த எதுன்னு பாருங்க, எதுன்னு சொல்லுங்க, நான் அதுக்கு தகுந்த மாதிரி அது பாத்துக்கலாம், அது இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம்.
அது ராகு கேது ராகு கேது மூணாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அது வந்து போடணும்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
ஆ காப்பு காப்பு சொல்றீங்க, அது இருக்கு சார், காப்பி இருக்கு, நீங்க வேணா வாங்கி காப்பி இருக்கு, நீங்க வேணா வாங்கி.
அது என்ன ரேட் சார் வருது?
அது வந்து நான் பாக்குறேன் சார், பார்த்துட்டு சொல்றேன்.
ஓகே.
அது அது அநேகமா ஆயிரத்தி முந்நூறு ரூபான்னு நினைக்கிறேன் சார்.
அதே மாதிரி குருஜி, நீங்க நேரா அன்னைக்கு அந்த ப- சேலம் அந்த ஐ மீன் அந்த ஈரோடு, சாரி, அங்கே பார்த்தோம் கரூர்ல நீங்க காமிச்சீங்க அந்த ஃபெகு சிம்பிளோட டாலர்னு காமிச்சீங்க. அது நீங்க பண்ணிட்டீங்களா?
ஆமா
உங்கள்கிட்ட கிடைக்குமா?
ஆ இருக்கு, வேணும்னா வாங்கிக்கலாம். ஃபெகிசிம்பிள் ஒரு இதுவும் கிடைக்கும், வேணும்னா வாங்கிக்கலாம்.
ஓகே.
நீங்க டாலர் மாதிரி கூட இருக்கும் ஆக்சுவலா.
ஆ, இந்த பஞ்சலோகம் அந்த மாதிரியா? இது? இல்ல பியூர் கோல்டா?
ஆமா பஞ்சலோகம் மாதிரி தான். கோல்டு வேணாலும் சொல்லுங்க, கோல்டு வேணாலும் சொல்லுங்க.
ஓகே. ஓகே.
அண்ணா, இந்த சிம்பிள் எதுக்கு யூஸ் பண்றதுன்னா?
இது வந்து செல்வ வளத்துக்கு தாங்க. இது இந்த ரெண்டு சைஸ் இருக்கும். இந்த இது வந்து ஃபெகு சிம்பிள் ரெண்டு சைஸ்ல இருக்கும்.
ஆ.
இந்த இது வந்து ரெண்டு சைஸ்ல இருக்கும்.
ஓகே.
இது வந்து ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் வருங்க. ஒன்னு வந்து ஃபோர் டுவெண்ட்டி ருபீஸ் வரும்.
ஆ.
இன்னொன்னு வந்து இருக்கு, இதுல விட கொஞ்சம் குட்டியா இருக்கும். இது வந்து கீ செயினா பயன்படுத்தலாம், டாலரா கூட பயன்படுத்தலாம். நல்லதுதான்.
டாலர் தான் எனக்கு வேணும்.
இருக்கும் டாலர். நீங்க இதை வந்து கீ செயினா பயன்படுத்தலாம், டாலரா வந்து பயன்படுத்தலாம். இதுக்கு சின்ன சைஸ் ஒண்ணு இருக்கு. அது வந்து முன்னூத்தி
அண்ணா, என்னென்ன ப்ராடக்ட்டோ எல்லாமே கொஞ்சம் மெசேஜ்ல பண்ணி விட்டுருங்கண்ணா.
நான் குரூப்ல பண்றேன், குரூப்ல பண்றேன், கண்டிப்பா பண்றேன். ஓ
குரூப்ல வந்து தமிழ்ல போட்டு விட்டீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் சார்.
இல்ல நான் இப்ப கண்டிப்பா பண்றேன், கண்டிப்பா.
தமிழ்ல போட்டீங்கன்னா அவங்க என்னென்ன பொருள் இருக்குன்னு கொஞ்சம் தேவையானதை வாங்கிக்குவோம். ஏன்னா வெளியே கிடைக்காது.
ஓகே. இது இப்ப பாத்தீங்கன்னா மோதிரமே நம்ம அதில் தான் பயன்படுத்துவோம் சார்.
ம்.
Okay sir.
மோதிரமே அதில் தான் பயன்படுத்துவோம். இங்க பாருங்க, இது டாலர் நம்ம பயன்படுத்துவோம் எல்லாருமே.
எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஏன் சார்? அதான் அதான் உங்க
இது
ஆ.
வீடியோ அதை பார்த்து
வந்து கோல்டு.
ஆமா. இந்த டாலர் தான் நீங்க அன்னைக்கு காமிச்சீங்க.
எல்லாருமே யூஸ் பண்ணலாம்
ஆமா ஆமா, எல்லாருமே யூஸ் பண்ணலாம்,
ம்.
சார். எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
எல்லாருமே யூஸ் பண்ணலாம், பண்ணலாம் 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 தாராளமா பயன்படுத்தலாம்,
ஜி இது பஞ்சலோகத்துல வாங்கிட்டு நம்மளுடைய தாலி செயின்ல கோத்து கோத்துக்கலாமா? கோத்துக்க கூடாதா?
தாராளமா தாராளமா போட்டுக்கலாம். ரொம்ப சிறப்பா இருக்கும், தாராளமா போட்டுக்கலாம், நல்லது. உங்களுக்கு அது சின்ன சைஸா இருக்கும் தாலிக்கு, அது ரெண்டு சைஸ் இருக்கும். இதுல விட சின்ன சைஸா வரும். இது வந்து பெருசா இருக்கும். இது வந்து கீ செயின்ல பயன்படுத்துறதுக்காக பண்ணியிருந்தோம். இன்னொன்னு வந்து சின்ன சைஸா இருக்கும் சார். நீங்க இந்த குழந்தைகளுக்கு நீங்க போட்டு விடலாம், கழுத்துல டாலரா அந்த மாதிரி கூட போட்டு விடலாம், நல்லதுதான். அந்த மாதிரி பண்ண
அண்ணா, இது போட்டு இருக்கிறது மோதிரம் ஐம்பொண்ணா அண்ணா?
இல்ல, இது வந்து தங்கங்க.
தங்கம். ஓகே.
ஐமொன்லி மோதிரம், ஐமொன்லி மோதிரம் கிடைக்கும்.
ம். அதுல சிம்பிள் வந்து ஸ்டாருங்களா?
ஸ்டார் வரும் உங்களுக்கு வந்து இதுவும் கிடைக்கும் சார். இரு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து மோதிரம் வந்து இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சின்ன லேடிஸ் மோதிரம்.
கோல்டாண்ணா?
இது கோல்டு கிடையாது, இது வந்து பஞ்சலோகம்.
ஓகே. என்ன ரேட்னா?
இது வந்து சின்ன, இது வந்து ஆயிரம் ரூபா வரும். பெருசு வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபா வரும்.
ம்.
இது வந்து பெருசு.
ஓகே.
இது பாருங்க, இது வந்து பெருசு. இது வந்து ஜென்ஸ் போடுறது.
ம்.
சின்ன சைஸே வந்து ஒரு சிலருக்கு சைஸ் சின்னதா இருக்கும். இப்ப சைஸ் சின்னது பெருசு வரும் இல்லையா?
ம்.
அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இப்ப எல்லாருனாலையும் தங்கம் போட முடியாது இல்லையா? அப்ப அந்த மாதிரி இருக்கிறதுனால அது வந்து ஐமுன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணியிருக்கோம்.
ம்.
இதுக்கப்புறம் அந்த டாலர் வந்து இப்ப இந்த இது பாருங்க, சின்ன சைஸ் டாலர் இது. இதுக்கு இதுக்கும் சின்னது இருக்கு பாருங்க டிஃபரன்ஸ்.
ஓகே.
இதுக்கு இதுக்கும் பாருங்க, இந்த இங்க பாருங்க
ஓகே.
டிஃபரன்ஸ் தெரியுதுங்களா? இதுக்கு இதுக்கும் இது இது கழுத்துல போடலாம்.
ம், தெரியுது.
இது வந்து பாத்தீங்கன்னா கீ செயின் மாதிரி உள்ளது. பெருசா இருந்தாலும் பரவாயில்ல, நல்லதுதான் அப்படின்னா நீங்க இது பண்ணிக்கலாம். சின்னது வந்து முன்னூத்தி முப்பது ரூபா வருங்க. சின்னது வந்து முன்னூத்தி முப்பது ரூபா வரும். பெருசு வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி இருபது ரூபா வரும்.
ம். சின்னது போட்டாலும் பெருசு பண்ற அதே வேலை தான் சின்னதும் பண்ணும். சைஸ் மாத்திரம் தான் சின்னது.
அதே வேலைதான், அதே வேலை தான் பண்ணும். சைஸ் இப்போ நீங்க இந்த கீ செயின்ல போடும்போது கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த பீரோவோட கீ செயின்ல இருந்துச்சு அப்படின்னா பெருசா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓகே, ஓகே. புரியுது.
அந்த மாதிரி இருக்கிறதுக்காக தான் அது பண்ணி பண்ணி அதுக்காக.
புரியுது, புரியுதுங்க ஜி. புரியுது.
இது மோதிரம் வந்து மோதிர விரல்ல ரைட் சைடு மோதிர விரல்ல போடணும்.
ஆமா ஆமா, மோதிர விரல்ல போட்டுக்கலாம். செல்வ செழிப்பு கொடுக்குங்க, செல்வ செழிப்பு கொடுக்கும் உங்களோட. அதாவது இப்ப எல்லாத்தினாலையும் தங்கத்துல போட முடியாது இல்லையா? அப்ப அதனால நம்ம இது பண்ணியிருக்கோம்.
அட்ஜஸ்டபிள் டைப் ஆனா மோதிரம்?
இல்ல இல்ல, சைஸ் நீங்க சொல்லணும். கண்டிப்பா வந்து சைஸ் சொல்லணும். சைஸ் சொன்னீங்கன்னா தான் நம்ம இது பண்ண முடியும்.
ஓகே.
ஓகே சார், இது வந்து ரொம்ப நம்ம நிறைய நாள் போடுவோம் இல்லையா சார்?
தங்கத்துல போடணும்னா உங்ககிட்ட ஆர்டர்.
குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு பவுன் போட்டோம்னா நல்லா இருக்கும் சார். ஏன்னா ரொம்ப நாள் நம்ம இது யூஸ் பண்ண போறோம், புரியுங்களா?
ம்.
இப்ப இது பண்ணியே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த இது மோதிரம் பண்ணி.
ஆமாம்.
அப்ப கிட்டத்தட்ட அது இருக்கு.
ஓகே சார்.
நம்ம அதுக்கு லைஃப் டைமா போடுறோம் இல்லையா? அப்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப டாலர்லாம் இப்ப இதெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணியிருப்போம். இதுவே கிட்டத்தட்ட அரை பவுனுக்கு மேல வரும். நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணியிருப்போம்.
அதான் அதான் சார்.
அது ஸ்ட்ராங்கா இருந்தாதான் உங்களுக்கு நீங்க லைஃப் டைம் யூஸ் பண்ண முடியும்.
ம்.
அதுக்காக சொல்றேன்.
அதான் சார். ஓகே.
நம்ம சாதாரணமா இப்ப நம்ம ஒரு நாள்ல தூக்கி போடணும்னா பரவாயில்ல, இது நம்ம இப்ப தங்க விலையே ஏறிட்டு தான் இருக்கு.
லைஃப் டைமாக இருக்கும்.
ஆமா, லைஃப் டைம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், நல்லது.
சரி.
ஓகே ஓகே சார், இந்த வகுப்பு
ஜி, நீங்க என்ன கிளாஸ் இந்த குரூப்ல போடுங்க ஜி. உங்க கிளாஸ்க்கு நான் ரொம்ப ஆவலா இருக்கேன்.
ஆ ஓகே, கண்டிப்பா நான் எல்லா இதுவுமே நான் குரூப்ல போடுறேன். சரிங்களா? ஓகே,
ஜாமக்கோல்ஸ் உங்ககிட்ட ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
இல்ல வருங்க, கண்டிப்பா கிளாஸ் வரப்போகுது அடுத்தது. அதுக்கப்புறம் இந்த வகுப்பு பத்தியான கருத்துக்கள், இப்ப நீங்க இந்த இது நாலு நாளா வந்து சூஃபி மந்திரங்களும் எந்திரங்களும் அப்படிங்கிற இது வந்து படிச்சிருப்பீங்க சரிங்களா?
சரி.
இது வந்து ஒரு பேஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இது வந்து இன்னும் நிறைய இருக்கு, பட் இது வந்து போதும். ஒரு தனி மனித வாழ்க்கைக்கு வந்து தேவையான எல்லா விஷயமுமே இந்த பயிற்சி வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். இது வந்து ஜோதிடருக்கும் வந்து கண்டிப்பா தேவைப்படும், ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சதா இல்லையா? எல்லாருமே எல்லா சூழ்நிலையிலும் இதை வந்து பயன்படுத்த முடியுமா முடியாதா?
முடியுங்க ஜி.
முடியுது சார், முடியுது சார்.
அதுதான் அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது தான் வேணும், சரிங்களா? அப்ப அதுக்காக தான் நம்ம இது பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ் எல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் டஃபா இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெரிய சப்ஜெக்ட், நம்ம யோசனை பண்ணி எதெல்லாம் கொடுக்கணும் எதெல்லாம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணி பண்ணியிருக்கோம். இது மூணாவது டைம் எடுக்கிறோம். இது கொஞ்சம் சிம்பிளிஃபை ஆயிருச்சு மற்ற கிளாஸோடவே. கருத்துக்கள் எப்பவுமே சுருக்க மாட்டோம், எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துட்டோம். அதனால எல்லாருமே வந்து தயக்கம் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து பயன்படுத்த முடியும். அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இந்த வகுப்பு பத்தியான கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா சொல்லலாம். ஒவ்வொருத்தங்களா வந்து சொல்லுங்க.
சார், இந்த கிளாஸோட நெக்ஸ்ட் லெவல் இருக்குங்களா?
நான் வண
ஆஹ் இருக்கு மேடம், ஃபியூச்சர்ல வரும். பட் இது இப்போதைக்கு போதும், நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் இது நான் பிளான் பண்ணல, பார்ப்போம். எதிர்காலத்துல கண்டிப்பா இருக்கு. இன்னும் நான் பிளான் பண்ணல, எப்போ எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணல, பார்ப்போம், ஃபியூச்சர்ல பார்ப்போம். சரிண்ணா,
Okay sir, thank you sir. உங்க ப்ராடக்ட் எல்லாம் கொஞ்சம் குரூப்ல போட்டு விடுங்க சார், நாங்க வாங்குறதுக்கு வசதியா இருக்கும்.
நன்றி. ஆ கண்டிப்பா நான் அவசியம் நான் அவசியம் அவசியம்.
Thank you sir.
Okay, நன்றி.
அண்ணா வணக்கம். நான் தினேஷ் பேசுறேன், நான் சேலம்லேருந்து. நான் நான் வந்து ஒரு இந்த லாஸ்ட் கிளாஸ் வந்து நான் இது வந்து இந்த போஸ்ட் பார்க்கும்போது அப்போல்லாம் எந்த உங்களை பற்றி எதுவுமே தெரியாது, எந்த கிளாஸும் ஜாயின் பண்ணதில்லை.
ஆ வணக்கம்.
இது என்னடா சூஃபி மந்திரம் இருக்கு, இது வந்து அரபு மந்திரம், நமக்கு என்னடா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போது நமக்கு எப்படி இது வரும் அப்படின்னு நான் நினைச்சேன் போன போஸ்ட் பார்க்கும்போது.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் தான் இன்னொரு கிளாஸ் ஜாயின் பண்ணவங்ககிட்ட அதுக்கப்புறம் தான் அவங்கள பற்றி அவ்வளோ விஷயம் தெரிய வந்துச்சு. அவ்வளோ ஒவ்வொரு கிளாஸுமே வந்து ஒவ்வொரு எஃபெக்டா இருந்துச்சு. ஒவ்வொரு கிளாஸும் நம்ம வந்து பாஸ் முடிக்கும் போது கண்டிப்பா அதுல இருந்து அடுத்தடுத்த லெவல் தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்படி போக போகும்போது தான் ஒரு மேடம் வந்து அந்த நான் ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன்.
கண்டிப்பா.
அந்த கிளாஸ்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க வேற ஒரு மீட்டிங் பேசும்போது. அதுல நீங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை இருக்கு, இல்லைன்னா பிரிவா இருக்காங்க, தூரமா இருக்காங்க, பிரியம் வரும்னா ஒரு மந்திரம் அதுல சொல்லியிருந்தீங்க. அந்த மந்திரத்தை வந்து நான் வந்து ஆஹ் நான் சொல்ல ஆரம்பிச்சேன்.
ம்.
நீங்க வந்து கையில வந்து ரெண்டு ஊதுபத்தி வச்சுட்டு நீங்க எப்பயும் போல வந்து ஒரு விரிப்பை விரிச்சுட்டு நீங்க வந்து பூஜை ரூம்ல உட்காந்து சொல்ல சொல்லி சொல்ல சொல்லுங்க, கண்டிப்பா வந்து அவங்க பிரியமா பட்டு மறுபடியும் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம். ம். ம்.
நானும் வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு ஊதுபத்தி வாங்கி ஒரு விரிப்பை வச்சு ஒரு வஜ்ராசனத்துல உட்காந்து நான் சொல்ல ஆரம்பிச்சேன்.
ம்.
சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் பக்கம் நான் சொல்லிக்கிட்டே வரேன். என்னடா நம்ம முப்பது முப்பத்தஞ்சு நாள் சொல்லிட்டே வரோம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல வந்து கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் ஒரு பக்கம் பின்னாடி போற மாதிரி இருந்துச்சு.
ம்.
விடக்கூடாது, நம்ம கண்டிப்பா சார் சொல்லியிருக்காரு, நம்ம செஞ்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணேன், எனக்கா திடீர்னு தோணுச்சு.
ம்.
அவர் வந்து வெட்ட வெளியில சொன்னா நல்லா ஸ்பீடா வேலை செய்யணும்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு என்ன நினைச்சுன்னு தெரியல, டக்குன்னு நான் போய் கடையில போய் ஒரு சின்ன ஒரு டெய்ரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு அப்படியே வண்டி அங்கேயே ஸ்டாண்டு போட்டு அப்படியே உட்காந்து கையில வச்சுட்டு ஒரு எழுபது முறை சொல்லிட்டு நேரா அவங்க இருக்கிற இடத்துக்கே நான் போயிட்டு வந்து ஆஹ் எதுதோ ஆயிடுச்சு விட்டுரு, இதை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அங்கேயே ஓப்பன் பண்ணி அவங்க வாயில சாப்பிட வச்சேன்.
ம். ம்.
அன்னியில வந்து வந்து இன்னி வரைக்குமே வந்து அவ்வளோ அந்யோன்யமா நாங்க இருக்கிறோம்.
ம். Super sir.
நாங்க பிரிஞ்சு இருந்த பிரிஞ்சு இருந்ததோ இப்ப நாங்க வந்து ஒட்டுக்கா சேர்ந்துட்டு அவ்வளோ ஹாப்பியா இருக்கோம்.
Super sir.
இந்த மந்திரத்தை சொல்றதுல இருந்து எனக்கு எனக்கு என்ன தெரிய வந்துச்சுனாக்கா, நம்ம வந்து அவங்க தூரமா இருக்காங்க, பிரிஞ்சது வந்து நம்ம சேர்ந்துருவாங்கன்றத சொல்றதை விட இந்த மந்திரத்தினால வந்து நாம என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம், நமக்கு என்ன புரியாம பண்ணியிருக்கிறோன்றது நமக்கே தெரிய வருது.
Okay sir. ம். ம்.
ஓ, இது இது நம்ம பண்ணியிருக்கோம், அவங்க நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க, இதுதான் எதிர்பார்க்கறாங்க, ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு நமக்கே வந்து நிறைய விஷயம் தெரிய வருது.
கண்டிப்பா. ம்.
அதனால எல்லா கிளாஸுமே வந்து கிளாஸ் முடிச்சுட்டு நான் வந்து அதை நம்ம பயன்படுத்துறோம்.
கண்டிப்பா.
ஆனா நான் இந்த கிளாஸ் வந்து நான் மந்திரத்தை பயன்படுத்திட்டு இந்த கிளாஸ் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணும்போது அதை விட வந்து இன்னும் வந்து யூஸ்ஃபுல்லா எப்படி எப்படி இன்னும் பயன்படுத்தலாம், இன்னும் எவ்வளவு ஸ்பீடா பயன்படுத்தலாம், எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றது எனக்கு ரொம்ப தெரிய வருது.
அதான்.
நான் ரொம்ப நன்றி நான் உங்களுக்கு. இது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த கிளாஸ் நான் ஜாயின் பண்ணதுக்கு.
நன்றிங்க. மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன் சார். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். பாருங்க, அவரும் அனுபவிச்சிருக்காரு.
நன்றிங்க, நன்றிங்க.
இவர் ரெண்டாவது டைம் கிளாஸ் படிக்கிறாரு அவரு சார்.
ஆமாங்க,
மகிழ்ச்சிங்க சார். மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன்.
நன்றி, நன்றி, நன்றிங்க.
வாழ்க வளமுடன்.
சந்தோஷங்க.
அண்ணா லாஸ்டா ஒரு கொஸ்டின் என்னன்னா, இப்ப பையனும் அவன் ஃப்ரெண்டும் பார்ட்னர் பிசினஸ் பண்றாங்க. இப்ப அவங்க பிசினஸ் நல்லா வரணும்னா அப்ப ரெண்டு பேர் போட்டோ வச்சுட்டு நான் இந்த மந்திரம் சொல்லணுமா?
சொல்லலாம், சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். போட்டோ வச்சு
இல்ல அவங்க பேரை நினைச்சிட்டு பண்ணணுமா?
பேரு நினைச்சிட்டு பண்ணாலும் பரவாயில்ல, உங்களால நினைச்சு உருவகப்படுத்த முடியும்னா பண்ணலாம், அல்லது போட்டோ வச்சு கூட நீங்க பண்ணலாம், தப்பு கிடையாது.
பையன் அவனுடைய ஃப்ரெண்டு ரெண்டு பேர் போட்டோ வச்சு பண்ணணும்.
ஆஹ் வச்சுக்கலாம், வச்சுக்கலாம்,
சரி, ஓகே.
வச்சுக்கலாம்
சார் வணக்கம் சார். என்னோட பேர் கார்த்தி. நான் திருச்சி லால் பேசுகிறேன் சார்.
சார். வணக்கம்.
உங்கள்கிட்ட நான் கேட்டதே வந்து என்னோட பணம் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட வெளியில கொடுத்தது வரல அப்படிங்கிற மாதிரி தான் சார் சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
வணக்கம். ம்
அதுக்காக தான் நான் மெயினாக படிக்க வந்தது. நே நேற்றுக்கு நைட்டுக்கு ஆனால் இப்போ விருப்பில் தான் உட்காந்து இப்போ சொன்னேன் சார்.
ம்
ஆனால் இன்னைக்கு காலையில் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் அந்த ஒரு ஒரு வாரத்தில் வர இருபதாம் தேதிக்கு மேலே நான் வர்றேன், ஊரில் வந்து எப்படியா நான் உங்களுக்கு செட்டில் பண்ணுறேன் அப்படின்னு பணத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அவங்க ஒத்துக்கிற ஒத்துக்கிற மாதிரி இப்போ வராங்க சார்.
ம் ம்
அதனால அந்த ஒரு கோரிக்கையை தான் நான் மெயினாக வந்தது.
சூப்பர் சார்.
நான் நட நடந்துரும் பயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு இப்போ தெளிவு வருது சார். இப்போ அவங்களோட ஃபோட்டோ வச்சு பண்ணால் இன்னும் தெளிவாக இருக்கும்.
அருமை.
இதான் அவங்களா சார் அவங்களோட ஃபோட்டோ?
ஆமா, இப்ப இந்த இன்னைக்கு நம்ம என்னென்ன வகையில பிரயோகம் பண்ணலாம்னு சொன்னோம் இல்லையா? இப்ப அது போட்டோ வச்சு பண்ணீங்கன்னா ஸ்பீடா வந்து வேலை செய்யும் சார், ஸ்பீடா வேலை செய்யும்.
சரி,
இன்னைக்கு நம்ம நிறைய மெத்தட் சொன்னோம் இல்லையா, அதுல வந்து பயன்படுத்துங்க.
ஆமாம் சார்.
கிளாஸ்ல இடையிலயும் சில மெத்தட் நம்ம சொல்லியிருப்போம், அந்த முறையில நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம், நல்லதுதான்.
ஓகே, நன்றிங்க நன்றிங்க. ஏ வாழ் வளமுடன்.
நன்றி நன்றி நன்றிங்க சார், மகிழ்ச்சி சார்.
ஏதாவது டவுட்னா கால் ஏதாவது டவுட்னா மட்டும் கால் பண்ணுறேன்.
வாங்க வாங்க, கண்டிப்பா கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
நன்றிங்க.
சார். கதிர் கதிர்வேல் பேசுறேன் சார், பெருமாநல்லூர், திருப்பூர் பெருமாநல்லூர். உங்க வீடியோஸ் எல்லாமே பார்ப்பேன் சார்.
வணக்கம்.
உங்க வீடியோஸ் ஒன்றும் விடாம எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தான் புதுசாக க உங்கள்கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்ணது. கரூர்ல மீட் பண்ணேன் அந்த தினேஷ் அவரோட இதுல வந்து உங்களை மீட் பண்ணேன் நான்.
ம் ம்
இப்போ இந்த கிளாஸ் படிச்சதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னு கேட்டால், இந்த வாழ்க்கையில வந்து சார், நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மளை காலை வாரி விட்டு காசுக்காக ஆஹ் வந்து பண்ணிடுறாங்க.
ம்
இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு தற்காப்புக்கு வந்து ரொம்ப முக்கியமான அவசியம் இன்னைக்கு வாழ்நாளையில. அப்படி ஒரு கிளாஸ் வந்து நீங்க கொடுத்துருக்குறீங்க சார். ரொம்ப ரொம்ப, அதாவது வந்து கடவுளே வந்து இறங்கி வந்து இது பண்ற மாதிரி தான். உங்க பேரை நான் வந்து சிவாந்தா அடிச்சு வச்சிருக்கேன், சிவ சிவாந்தா அடிச்சு வச்சிருக்கேன் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி
இது வந்து எனக்கு வந்து ரொம்ப இதா இருக்கு, ரொம்ப திருப்தியா இருக்கு. எனக்கு உன்னையும் வந்து நீங்க ஹெல்ப் பண்ணணும்னு நான் உங்களை வேண்டிக்கிறேன். மெசேஜ் போடுறேன் சார்.
நன்றி நன்றிங்க சார், நன்றி நன்றி சார். எல்லாம் இறையருள் குருவருள் சார், நம்ம ஒரு கருவி மட்டும்தான்.
Okay sir.
நன்றி சார்.
வணக்கம் குருஜி. ஆ எனக்கு வீடியோ ஆன் பண்ண முடியல, ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறேன் குருஜி, அதனால தான் ஆன் பண்ணல. ஆ ஆ நான் வந்து உங்களோட ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி பலன்கள் அதெல்லாம் கிளாஸ் அட்டன் பண்ணேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
நான் விடிஆர்ஜி மூலமா தான் அவரோட கான்ஃபரன்ஸ் பார்க்கும்போது தான் நீங்க உங்களோட ஸ்பீச் எல்லாம் கேட்டு தான் இம்ப்ரெஸ் ஆகி நான் இவர் கிளாஸ் போடுவாரான்னு தெரியாதே, தெரிஞ்சா பார்க்கலாமே அப்படின்னு நினைச்சிருந்தேன். அப்போ நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்க. அப்புறம் வந்து இந்த கிளாஸஸ்ல அட்டன் பண்ணினதுக்கு அப்புறம் இப்ப நான் வந்து அந்த கான்ஃபரன்ஸ்ல உங்களை ஐ மீன் அந்த கரூர்ல பார்க்கும்போது தான் நீங்க சூஃபி மந்திரம் எல்லாம் வந்து சொல்லி தந்தீங்க, இந்த மாதிரி ஒரு சாம்பிளா ரெண்டு மூணு இதெல்லாம். ஏன்னா நான் பேசிக்கலா வந்து நான் ஹிந்தி பண்ணிட்டு நாங்க படிக்கும்போது எனக்கு சூஃபி மந்த்ரா, சூஃபி ஞானிகளை பத்தி கொஞ்சம் படிச்சிருக்கேன். எனக்கு கிடைச்ச ஒரு ஹிந்தி பண்டிட் வந்து சார் வந்து ரொம்ப அவங்கள பத்தி ரொம்ப உயர்வா சொல்லுவாரு. நீங்க சொல்ற மாதிரிதான் அவங்களும் சித்தர்கள், நவகோடி சித்தர்கள்ல ஒருத்தர், அவரும் அது மாதிரிதான் சொல்லுவாரு.
ம்.
நம்மளுடைய இந்து அவர் வந்து ஒரு ஐயங்கார் நினைக்கிறேன் அந்த சார் வந்து. அவர் வந்து ரொம்ப பக்திமான்.
ம்.
ஆனா அவர் வந்து சூஃபி ஞானிகளை ரொம்ப மதிப்பாரு. அவங்க அதை பத்தி பொயட்ரி எல்லாம் சொல்லி தரும்போது எங்களுக்கு ஒரு ஸ்பெஷலா சொல்லி தருவாரு அதை பத்தி.
ம்.
அப்ப எனக்கு மனசுலயே ரெக்கார்ட் ஆயிருந்திருக்கும் போல சின்ன குழந்தைகள் வந்து நான் நினைப்பேன், முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து ஆஹ் ஒரு ஒரு பயம் இருக்கும் அவங்கள பத்தி இதெல்லாம். ஆனா நம்ம இருக்கும்போது ஆனா அவங்களோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பும் வேண்டாம் என்மிட்டியும் வேண்டாங்கிற மாதிரி இருப்போம். ஆனா சில விஷயங்கள் வந்து இதாகும், இவங்களுக்கும் தெய்வம் இருக்கு, இவங்களை இதை ஏன் இப்படி பழிக்க வைக்கிறது அப்படின்னு நினைப்போம்.
ம்.
நீங்க சொல்ற மாதிரி வெட்ட வழியில இருக்கிறத வந்து பலிக்கும் அப்படிங்கிறது வந்து இப்ப எனக்கு புரிஞ்சுது. ஏன்னா அவங்க வெளியில தான் ஆஹ் மாஸ்க்குள்ள ப்ரேயர் பண்ணாம நிறைய கூட்டு பிரார்த்தனை வெறும் வெளியில வெளியில தான் பண்ணுவாங்க.
ம்.
இங்க மஸ்ஜித் பந்தர்னு மும்பைல ஒரு இடம் இருக்கு, அங்க வந்து இந்த ஃப்ரைடே எல்லாம் ஹோல் டே வந்து அங்க கடையெல்லாம் மூடிடுவாங்க, எல்லாம் பந்த் பண்ணிட்டு அன்னைக்கு வந்து அந்த ஏரியா ஃபுல்லா ப்ரேயருக்கு மட்டும்தான் வச்சுக்குவாங்க.
ம். ம்.
அது ஏன் இவங்க இப்படி வெளியில பண்றாங்கன்னு நினைக்கும் போது இப்பதான் அது புரியுது.
ம்.
இந்த சீக்கிரம் பலிக்கு ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு ப்ரேயர்ஸ் அவங்களுக்கு செலக்டிவா சொல்லிட்டு இருப்பாங்க போல. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியல. நீங்க சொல்ற மாதிரி தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் முஸ்லீம்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாம் நான் சொல்லும் போது கூட கோவிலுக்கெல்லாம் போக முடியலன்னா வாழ்வியெல்லாம் சொல்லுவேன்.
ம். ம். ம்.
இப்ப இன்னொரு ஒரு ஃப்ரெண்ட் வந்து இந்த ஒருத்தர் முதல்ல ஒரு தம்பி பேசினாரே, அந்த கணவன் மனைவி பிரிவு வந்து சேர்ந்துருக்குன்னு, அவர் எத்தனாவது மந்திர மந்திரத்தை உச்சாரணம் பண்ணாருன்னு உடனே எஃபெக்ட் கிடைக்கும்னு தெரிஞ்சா எனக்கு கூட நல்லது.
ம். ம்.
ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க தன்னோட பையனுக்காக கேட்டுட்டு இருக்காங்க, கிளைண்ட் கூட அவங்க எனக்கு. அவங்கள நான் இந்த நான் அவங்க கிளாஸ் ஆரம்பிக்கும் போது ஒரு த்ரீ டேஸ் வெயிட் பண்ணுங்க, இதையும் நான் கத்திட்டு அதுக்கு சொல்லலான்னு ஏற்கனவே அவங்களுக்கு நான் கிரக ஆஹ் சாரம் பார்த்துட்டு இந்த மாதிரி கோச்சாரத்துல வந்து அவனுக்கு இது கிடைக்காது, டிவோர்ஸ் கிடைக்காது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் இந்த மாதிரி இழுப்பறியா இருக்கும், அதுக்கப்புறம் சேர்ந்துருவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்.
ம். ம்.
இல்ல சேரமாட்டாங்க போலவே இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க போன வாரம் சொன்னாங்க, நீ சொன்ன மாதிரியே ஆறுது வித்யா, அவங்க சே அவங்க சேர்ந்துருவாங்க போல இருக்கு.
ம்.
நான் சொன்னேன் கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் இன்னும் நல்லா வழி சொல்றேன். அவங்க நேத்துல இருந்து கேட்டுனே இருக்காங்க, சொல்றேன் சொல்றேன், இரு இரு வெயிட் பண்ணுன்னு.
ம்.
இப்ப இந்த மந்திரத்தை சொன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கும்னு தோன்றது.
ம்.
இது மாதிரி இன்னும் ரெண்டு கிளைண்ட்ஸ் அவங்களுக்கு நானே பிரயோகம் பண்ணி பார்த்து எனக்கு ஸ்டார்டிங் நல்லா இருக்கு அப்படிங்கும்போது என் குழந்தைங்களுக்கு எனக்கு நான் பண்ணிட்டு நான் என்னோட கிளைண்ட்ஸ்க்கும் சொல்லலாம்னு இருக்கேன் குருஜி.
கண்டிப்பா. ம்.
இதுக்கு உங்களுடைய பிளெஸிங்ஸ் எனக்கு வேணும்.
கண்டிப்பா. நன்றி, நன்றி.
நன்றி.
மகிழ்ச்சி மேடம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
ஜி நான் மலையாளி ஜி.
சார் வணக்கம்.
நான் கிளாஸ்க்கு வரும்போதே கொஞ்சம் பயந்துட்டு இருந்தேன் நான். எனக்கு புரியுமா, நான் ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக வருமான்ட்டு. பட் உங்களுடைய வீடியோ நிறைய பார்த்துருக்கேன்.
ம்.
உங்கள் ப்ரொனன்சியேஷன் சூப்பராக இருக்கும். இன்னொன்று உங்களுக்கு ரொம்ப கோபம் கிடையாது. டவுட்ஸ் எத்தனை தடவை கேட்டாலும் நீங்கள் சொல்லித் தருவீங்க. அன்மியூட் பண்ணி எரிச்சல் உண்டு பண்ணால் மாத்திரம் தான் நீங்கள் வந்து பண்ணாதன்னு சொல்லுவீங்க. பட் டவுட்ஸ் கேட்டால் நீங்கள் வெரி கிளியர். ஓகேங்களா?
நன்றி
Thank you G. எனக்கு இது ஃபஸ்ட்டு கிளாஸ் இது. ஆனால் உங்கள் கிளாஸ்க்கு நிறைய ஜாயின் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன்.
நன்றி.
பட் என்னால் முடியல. கரெக்டாக ராகு திசையில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
சரி, ஓகே மேடம், மகிழ்ச்சி மேடம், மகிழ்ச்சி.
அப்போ நான் ஃபீல் பண்ணுறேன் நான். Thank you G.
Super, நன்றி.
உங்கள் எல்லா கிளாஸ்க்குமே நான் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு இன்டிமேஷன் கண்டிப்பாக வேணும்.
கண்டிப்பா எல்லா குரூப்ல மெசேஜ் வரும் மேடம். வாழ்த்துக்கள் மேடம், வாழ்க வளமுடன்.
Thank you, thank you, thank you G.
நன்றி.
வணக்கம் சார். கும்பகோணத்துலேருந்து டாக்டர் சேதுமாதவன் பேசுகிறேன் சார். இது வந்து என்னுடைய ரெண்டாவது கிளாஸ் சார். உங்களுக்கு அந்த சூஃபி மந்திரங்கள் இது ரொம்ப பர்சனலாக யூஸ் பண்ணி ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது சார். இது இது வந்து என்னுடைய அண்ணன் வந்து ஐ டாக்டர் சார். அவருடைய டாட்டர் வந்து ஸ்கின் டாக்டர். அவங்களுக்கு வந்து தலைவலி, அதாவது ரொம்ப நாளாக தலைவலி இருந்துக்கிட்டே இருந்தது. எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணியாச்சு, நாங்கள் எல்லாம் பண்ணுவோம்னு தெரியும் உங்களுக்கு. எல்லாம் பண்ணி அதில் ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கு இப்போ வந்து யாமுஜிபு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்த மந்திரத்தை சொல்லி எப்படி பிரயோகம் பண்ணுறது எல்லாத்தையுமே நான் சொல்லி கொடுத்தேன் சார்.
ம்.
அது அது சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ தலைவலியே வரல சார். அது இது வந்து ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது நான்.
சூப்பர் சார்,
இது மாதிரி நிறைய இதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எல்லாமே நல்லதாக நடந்திருக்கு சார். ரொம்ப நன்றி சார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் சார்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார், மகிழ்ச்சிங்க சார். இல்ல இறையருள் குருவருள் சார், நம்ம ஒரு கருவி மட்டும்தான் சார். நன்றிங்க சார். ஏன்னா இப்ப ஒரே கிளாஸை நம்ம படிச்சதை திரும்ப படிக்கணுங்கிறது ஒரு ஆர்வம் வந்து ஒரு சிலருக்கு தானே சார் வரும். இப்ப அது உங்க ஆர்வம் கண்டிப்பா வந்து சிறப்பானது சார்.
ஆ
கண்டிப்பா.
ம்.
ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம கொடுத்துருக்கோம், அப்டேட்டட் அப்டேட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருப்போம். அது அதே நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள் நம்ம அந்த பிரயோக முறைகள்லாம் நிறைய சரி இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி சில அப்டேஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஆமாம் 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 ஆமாம். ம். நல்லா இருக்கு சார்.
நன்றிங்க சார், மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன்.
ஐயா, நான் மதுரையிலேருந்து கோமதி சங்கர் பேசுறேங்க ஐயா.
சார் வணக்கம்.
அஹ் இது எனக்குன்னே இந்த வகுப்பு நடத்தின மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது ஐயா. ரொம்ப சந்தோஷம். நான் இப்ப நீங்க வகுப்பு ஆரம்பிச்சதுல இருந்து தொடர்ந்து சில மந்திரங்களை தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கேங்க ஐயா.
Super sir.
ஆஹ் பஸ்ல டிராவல் பண்ணும்போது சில விஷயங்கள் நான் யூஸ் பண்றது உண்டு. நான் நேரா இருக்கும்போது வெட்ட வெளியில வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி அதை வெட்ட வெளியிலேயே பயன்படுத்துறேன்.
ம்
ஆஹ் ரெண்டு கைகளையும் உயர்த்தி கேட்கணுன்ற விஷயத்துல இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா கவனிச்சேங்க.
ம்
நிச்சயமா அடுத்து தொடர்ந்து அதை பயன்படுத்துறேங்கய்யா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் நடத்தணும்.
நன்றி, கண்டிப்பா நன்றிங்க சார், மகிழ்ச்சிங்க சார்.
நன்றிங்க ஐயா.
வாழ்க வளமுடன். இதுக்கப்புறம் சார் சொன்னார் இல்லையா, இப்ப அந்த வண்டியில போகும்போது நான் சொல்றேன், ஏதாவது பஸ்ல டிராவல் பண்ணும்போது சொல்லலாம், நீங்க ஏதாவது எப்படி சொல்றது பிளைட்ல டிராவல் பண்ணும்போது சொல்லலாம், நல்லது. இப்ப நீங்க ஒரு நீங்க டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது சொல்லாதீங்க.
நீங்க வந்து ஒரு கார் ஓட்டுறீங்க அல்லது பைக் ஓட்டுறீங்க அல்லது வேற ஏதோ ஒரு வகையா நீங்க ஒரு சைக்கிளே ஓட்டுறீங்க, அந்த மாதிரி இருந்தாலும் சொல்லாதீங்க. கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி சொல்லாதீங்க. நீங்க சேஃப் ஜோன்ல இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலையில மந்திரம் சொல்லும் போதுதான் நல்லா இருக்கும். சரிங்களா? இப்ப நீங்க ஆகாயத்தோட நீங்க ஆகாய விமானத்துல போகும்போது ஆகாயத்துக்கு அப்படியே நெருங்கி இருப்பீங்க பக்கத்துல. இப்ப கீழே பூமியில இருக்கிற விட ஆகாய விமானத்துல போகும்போது மேல் நோக்கி போவீங்க இல்லையா, ஆகாயத்தோட அப்படியே நெருங்கிய தொடர்புல இருக்கிற மாதிரி இருப்பீங்க. இப்ப ஆகாய விமானத்துல பயணம் பண்ணும்போது மந்திர ஜபம் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்க எந்த மந்திரம் வேணாலும் சொல்லலாம். இதுல இருக்கக்கூடிய மந்திரம் இருக்கலாம், அல்லது உங்களுக்கு வேற ஏதோ ஒரு வகையா மந்திர ஜபம் தெரியும் அப்படின்னா அங்க வந்து நீங்க சொல்லலாம். அந்த மாதிரி சொன்னீங்கன்னா ஒரு சிறப்பான பலன் அப்படிங்கிறது வந்து கொடுக்கும். ஸ்பீடா இன்னும் ஸ்பீடா வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யும். அதை வந்து தெரிஞ்சுக்கும். சரிங்களா? அப்ப நீங்க டிரைவ் பண்ணும்போது பண்ணீங்க அப்படின்னா என்ன நடக்கும்னா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து மந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா போயிடும். மந்திரம் வந்து இப்ப ஆகாயத்தோட கனெக்ட் பண்றதுக்கு வந்து உங்களை முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப நீங்க பூமியில இருக்கும்போது கான்சன்ட்ரேஷன் அப்படிங்கிறது குறையும், மந்திரத்துல அப்படியே முழு கவனம் அப்படிங்கிறத செலுத்துற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது அப்ப உங்களுக்கு எதிர்பாராத டிரைவ்ல எல்லாம் இருக்கும்போது எப்படி இருக்கும், எதிர்பாராத விபத்துகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால கூடுமான வரைக்கும் இப்ப நீங்க பக்கத்துல ஒருத்தர் இன்னொருத்தர் ஓட்டுறாரு, நீங்க பக்கத்துல கொண்டு போறீங்க, ஓகே எனக்கு நான் டைம் இருக்கு, நான் ரிலாக்ஸா இருக்கேன், என் மூலியமா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்க மந்திர ஜபம் பண்ணலாம். அதனால தப்பு கிடையாது. சரி, அதை பாத்துக்கோ. அதுக்கு தகுந்த மாதிரி இப்ப நடைபாதையில போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப நீங்க ஏதாவது ஒரு சிட்டிக்குள்ள போயிட்டு இருக்கீங்க, ஒரு சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்காது, அப்ப நான் மந்திர ஜபம் பண்றேன்னு பண்ணாதீங்கன்னா உங்க கான்சன்ட்ரேஷன் வந்து பாத்தீங்கன்னா மாறாது. இப்ப எப்படி சொல்றது, மத்த சூழ்நிலைகளை வந்து கவனிக்க மாட்டீங்க, மந்திரத்துல மட்டும்தான் முழு கவனம் அப்படிங்கிறது இருக்கும். இப்ப அந்த மாதிரி இருந்தாலும் இந்த மந்திரத்தின் மூலியமா நல்லதுதான் நடக்கும், இல்லைன்னு சொல்லல. பட் உங்களுக்கு புற சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அந்த மாதிரி இருக்காது. எதிர்பாராத விதமா மத்த ரீதியா ஆபத்துகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால அதை பாத்துக்கணும். மந்திரம் சொல்றேன்னு சொல்லிட்டு நான் வண்டியில் டூ வீலர் போகும்போது சொல்லக்கூடாது, கார் ஓட்டும் போது சொல்லக்கூடாது. பக்கத்துல உட்காந்துருந்தீங்கன்னா சொல்லுங்க. நீங்க டூ வீலர்ல போறீங்க சொல்றீங்கன்னா பின்னாடி வந்து நீங்க உட்காடுறீங்கன்னா சொல்லலாம். இப்ப இந்த மாதிரி சில விதிவிலக்குகள் அப்படிங்கிறது வந்து இருக்கு, அதை வந்து தெரிஞ்சுக்கோ. சரிங்களா? எப்பவுமே ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சாதானே நல்லா இருக்கும், அதை பாத்துக்கோ. சரிங்களா? ஓகே சார், வேற யாராவது பேச
எனக்கு இன்னும் ஒரு சந்தேகம் ஜி. நம்ம வந்து ஒரு பார்க்ல அந்த மாதிரி உட்காந்து ஜெபம் பண்ணும்போது அப்பவும் நம்ம இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டு தான் உட்காந்து பண்ணணுங்களா?
சொல்லுங்க. இல்ல இல்ல நீங்க பார்க்ல நீங்க எல்லா சுச்சுவேஷன்லயும் அந்த மாதிரி பண்ண வேண்டியது இல்ல, சாதாரணமா நீங்க உட்காந்துக்கலாம், தப்பு கிடையாது.
Okay okay okay, thank you Ji.
வேற எது? இந்த வகுப்பு இதோட முடிச்சுக்கலாம். இந்த கலையை பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு வர்ற எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வாழ்த்துக்கள். சரிங்களா? நான் எல்லா வல்ல இறைவனையும் நான் வந்து கண்டிப்பா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஆசீர்வாதம்.
ஓகே, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை, குருவே சரணம், குருவே துணை. நன்றிங்க சார், மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன். நம்ம இன்னும் ஒரு சிறப்பான வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா சந்திப்போம்.
நன்றி குருஜி.
நன்றிங்க சார்.
சார் முடிஞ்சா பிடிஎஃப் மட்டும் அனுப்பிவிடுங்க சார்.
கண்டிப்பா அனுப்பிச்சிடுறேன். நன்றிங்க சார், நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி குருஜி.
வாழ்க வளமுடன்.
நன்றி.
வாழ்க வளமுடன்.
நன்றி சார், நன்றி சார்.
நன்றி, நன்றி,
நன்றிங்க சார்.
நன்றிங்க சார், மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
Thank you sir.